தெளிவாகவே பிராமணர்கள் அனைத்து ஒரு நீதி நிர்வாகத்தினுடைய உச்சியிலே பிராமணர்கள் ஸ்மிருதி சார்ந்த ஸ்மிருதி என்ற சட்ட நூல்களை தங்கள் அதிகாரத்தில் வைத்திருந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் நிச்சயமாக அந்த நீதி நிர்வாகத்தினுடைய உச்சியிலே அமர்ந்திருக்கிறார்கள். கிபி 9, 10ஆம் நூற்றாண்டிலே வந்துவிட்டார்கள் என்று நிச்சயமாக சொல்லலாம். சோழர்கால ஒரு திருவிடைமருதூர் கல்வெட்டு, ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டிலே ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த பிராமணர்களுடைய சதுர்வேதி மங்கல மகாசபையினர் நில வரியை கட்டுவதற்கு தவறி விடுகிறார்கள், அதாவது நிலுவை வைத்து விடுகிறார்கள். அப்போது உடையார்படை கொங்கவாளர் என்பவர்கள் அந்த சபை நிர்வாகிகள் பிராமணர்களை கூப்பிட்டு கழுத்தளவு நீரிலே நிறுத்தி விடுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு நாளோ 2 நாளோ நிற்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விடுகிறது. அவர்களுக்கு மிக மனம் உடைந்து அரசனை சந்தித்து அவர்கள் சார்பாக முறையிடுகிறார்கள். ராஜராஜ சோழனை சந்தித்து, ஐயா எங்களை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறார்கள். உடையார் படை என்றால் ராஜராஜனுடைய தனிப்படை, கொங்கவாளர் என்பது கொங்கவாள் எழுநூற்றுவர் என்ற பிரிவுள்ள சான்றார் குல பிரிவினர். அதை பற்றி நான் ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறேன். அந்த சான்றார் குல பிரிவினர்கள் சத்திரியர்கள், அவர்கள் பிராமணர்களே தண்டித்து வரி வசூல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகாரம் படைத்த அந்தஸ்து வாய்ந்த ஒரு படைப்பிரிவினராக இருந்திருக்கிறார்கள். திருவிடைமருதூர் கல்வெட்டு, இது பதிப்பிக்கப்பட்ட கல்வெட்டு. அப்படி என்றால் இதை பற்றி என்ன பொருள்? பிராமணர்கள் தான் அனைத்து அதிகாரங்களை கையில் வைத்திருக்கிறார்கள், அவர்களை தண்டித்து அதிகாரம் படைத்தவர்கள் உடையார்படை கொங்கவாளர்கள் இருந்திருக்கிறார்கள்.